வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. காஷ்மீர் பயங்கரவாதம், நீர் பங்கீடு, வர்த்தகம் உள்ளிட்ட அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்க இந்தியாவுடன் அமைதி பேச்சுவார்த்தை நடத்த தயார் என ஈரானில் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அறிவிப்பு. கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்திற்கு இன்று ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. கடந்த ஜூனில் 30ஆம் தேதி இரவு ஏற்பட்ட கொடிய நிலச்சரிவால் சிதைக்கப்பட்ட சூரல்மலை முண்டகை பகுதியில் தற்போது மீண்டும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் ER Eswaran Tiruchengode சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் மல்லசமுத்திரம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் அரசு அதிகாரிகளுடன் தொகுதி வளர்ச்சி சம்பந்தமாக ஆலோசனை. திருச்செங்கோடு அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் தேர் திருவிழாவில் கலந்து கொண்டு தேர் வடம் பிடிப்பு. திருச்செங்கோடு KSR கல்லூரி வளாகத்தில் தமிழ்நாடு வஷு அசோசியேஷன் சார்பாக நடைபெற்ற சப் ஜூனியர் நேஷனல் வஷு சாம்பியன்ஷிப் 2025 போட்டியை நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran அவர்களுடன் கலந்து கொண்டு துவக்கி வைப்பு நிகழ்ச்சி. திருச்செங்கோடு மல்லசமுத்திரம் பேரூராட்சி அலுவலகத்தில் பேரூராட்சி வளர்ச்சி சம்பந்தமாக அதிகாரிகளுடன் ஆலோசனை. திருச்செங்கோடு மல்லசமுத்திரம் ஒன்றியம் வையப்பமலை பாலசுப்பிரமணிய சுவாமி மலைக்கோவிலில் பாதை அமைப்பதற்காக நடைபெற்று வரும் பணிகளை ஆய்வு. திருச்செங்கோடு எலச்சிபாளையம் ஒன்றிய அலுவலகத்தில் எலச்சிபாளையம் ஒன்றிய வளர்ச்சி சம்பந்தமாக அதிகாரிகளுடன் ஆலோசனை என பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொண்டார். நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்ட அரங்கில் நடைபெற்ற தாலிக்கு தங்கம் மற்றும் திருமண நிதி உதவி வழங்கும் நிகழ்வில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்கள் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். 6G தொலைத்தொடர்பு சேவைக்கான காப்புரிமை கோரி தாக்கல் செய்கிறது இந்தியா. அதிநவீன தொலைத்தொடர்பு சேவையை கொண்டிருப்பதாக மத்திய அமைச்சர் ஜோதிர் ஆதித்ய சிந்தியா பெருமிதம். கேரளாவில் ஒரே வாரத்தில் 430 பேருக்கு கொரோனா பாதிப்பு. நோய் தொற்றுக்கு ஆளானோர் எண்ணிக்கையில் முதலிடத்தில் உள்ளதாக தகவல். குவைத்தில் 26,000 பெண்கள் உட்பட 37,000 பேரின் குடியுரிமை ரத்து. குவைத் ஆண்களை திருமணம் செய்யும் பெண்களுக்கு குடியுரிமை வழங்கும் சட்டமும் வாபஸ். ஜெர்மனியை பின்னுக்கு தள்ளி விரைவில் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா மாறும். குஜராத்தின் காந்தி நகரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி அறிவிப்பு. சர்வதேச விண்வெளி நிலையம் செல்லும் முதல் இந்திய வீரர் சுபான்ஷு சுக்லா 14 நாள் தனிமைக்கு அனுப்பப்பட்டார். விண்வெளி செல்லும் 3 வீரர்களையும் உடல்நிலையை தகுதிப்படுத்தும் குவாரண்டைனுக்கு வாழ்த்தி அனுப்பினர் நாசா குழுவினர். ஆசிய தடகள சாம்பியன்ஷிப் தொடரில் 10,000 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் தங்கப்பதக்கம் வென்றார் இந்திய வீரர் குல்வீர் சிங். பந்தய தூரத்தை 28 நிமிடங்களில் கடந்து அபாரம். பாகிஸ்தான் ஏவிய ட்ரோன்களை 12.7 மில்லிமீட்டர் வான் தடுப்பு துப்பாக்கியை பயன்படுத்தி சுட்டு வீழ்த்தினோம். ஆபரேஷன் சிந்தூரில் பயன்படுத்திய ஆயுதங்கள் குறித்து எல்லை பாதுகாப்பு படையினர் தகவல்.
நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் இன்று நடக்கவிருந்த தேர்வு ஒத்திவைப்பு. இண்டஸ்ட்ரியல் லா தேர்வின் வினாத்தாள் கசிந்ததாக வந்த தகவலை அடுத்து தேர்வு ஒத்திவைப்பு. பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கும் 106 கல்லூரிகளிலும் இண்டஸ்ட்ரியல் லா பாடத்தேர்வு ஒத்திவைப்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.